வணக்கம். இடுப்பு எலும்பை வலுப்படுத்தும் வெந்தயக்களி. தேவையான பொருட்கள்: அரிசி 1 கப், உளுந்தம்பருப்பு 1/4 கப், வெந்தயம் 1/4 கப், கருப்பட்டி 1.5 கப், நல்லெண்ணெய் 100 மில்லி. செய்முறை: அரிசியை நன்றாக ஊற வைத்து விழுதாக அரைக்கவும். வெந்தயம் உளுந்தை ஊற வைத்து நுரைக்க அரைக்கவும். கருப்பட்டியில் சிறிது தண்ணீர் விட்டு பாகு போல் காய்ச்சி சுத்தமாக வடிகட்டவும். வடிகட்டிய பாகை மீண்டும் கொதிக்க வைத்து கொதிக்கும் போது உப்பு போட்டு கலந்து அரைத்த மாவு வெந்தய கரைசலை ஊற்றி தொடர்ந்து கைவிடாமல் கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். சிறிது நல்லெண்ணெய் ஊற்றி பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும்போது இறக்கவும். வெந்தயக்களியில் சேர்க்கப்படும் கருப்பட்டியால் இரும்பு சத்து கிடைக்கிறது. உளுந்தம்பருப்பு மலச்சிக்கல் வராமல் தடுக்கும். மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு ஏற்ற உணவு இது. இடுப்பு எலும்பு வலுப்படும். கால்சியம், வைட்டமின் சத்துக்கள் நிறைந்த வெந்தயக்களியை அனைவருமே சாப்பிடலாம். சர்க்கரை சேர்க்காமல் கருப்பட்டி சேர்த்து சாப்பிடுவதால் உடலுக்கு தேவையான புத்துணர்ச்சி கிடைக்கிறது. உடல் எடையை கூட்ட விருப்பப்படுபவர்களுக்கு இது மிகச்சிறந்த உணவு. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.